Hi friends, welcome back to my channel. நம்ம தயிர் ஜாடியோட பெனிஃபிட்ஸும் தயிர் ஜாடியில் தயிர் துவைய வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை பார்ப்போம். தயிர் ஜாடியில் வந்து நம்ம தயிர் ஊற்றி துவைய வைக்கும்போது அவ்வளோ ஒரு கெட்டியாக இருக்குங்க. அந்த தயிரை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை, வெளியிலேயே வச்சிடலாம். பால் ஊற்றி புற ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும் அப்படின்றதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த சட்டியில் தயிர் துவைய வச்சுட்டு வெளியிலேயே வச்சிங்கனாலே போதும், புளிப்புங்கிறதே வராதுங்க. இது உண்மையாக நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். இதுக்காக ஒரு வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். நான் நான் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதனுடைய பெனிஃபிட்ஸு அவ்வளோ இருக்குதுங்க. தயிர் புளிக்காது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா தான் கூலிங்காக இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த தயிர் சட்டியில் நீங்கள் தயிர் துவைய வச்சிங்கனாலே அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. இதுதான் இந்த கல் சட்டியோட தன்மையே. இந்த தயிர் ஜாடியோட தன்மைன்னு பார்த்தாலே கூலிங்காக கொடுக்குறது தான் தயிரை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மொத்த வியாபாரமாகவும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கடைங்களுக்கு வேணுங்க, எங்களுக்கு மொத்தமாக வேணும்னு கேட்டிங்கனாலும் கொடுக்குறோம். இல்லைங்க எங்கள் வீட்டுக்கு தான் தேவை, ஒரு லிட்டர் எங்களுக்கு வேணும்னாலும் கொடுக்குறோம். கீழே கான்டாக்ட் நம்பர்.